بسم الله الرحمن الرحيم الحمد لله الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له وجا والصلاة والسلام على محمد بن عبد الله وعلى آله حزب الله ما بعد فيقول الله سبحانه وتعالى في محكم تنزيل الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هل ننبئكم بالاخسرين اعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون انهم يحسنون صنعا صدق الله العلي العليم ميلان انبان الصغور <سؤال> غليب بريار الله ريا நாம் ரமலானுடைய மாதத்தை அடைந்தவர்களாக ரமலானுடைய முதலாவது நாளிலே இருந்து கொண்டிருக்கிறோம் இது அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு கிருப்பையாக இருந்து கொண்டிருக்கிறது அன்பான சகோதரர்களே பெரியார்களே ரமலானுடைய பாக்கியம் என்பது அல்லாஹு தாலா எல்லாருக்கும் கொடுப்பது கிடையாது சல்லல்லாஹு அலை செல்லம் அவர்கள் கூட இரண்டு மாதங்கள் துஆ கேட்டு அடைந்து கொண்ட ஒன்றுதான் இந்த ரமதானுடைய பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது சலபு சாலையுடைய வரலாறுகள் ஆறு மாதம் துஆ கேட்டு அடைஞ்சு கொண்டிருக்கிறார் இன்னைக்கு நாங்க எங்களை எத்தனை பேர் துவா செய்தோம் துவா செய்யவில்லையோ தெரியாது அல்லாஹ் எங்களுக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான் இது ஆக பெரிய ஒரு பாக்கியம் நாங்க ஒவ்வொருத்தரும் நினைக்கணும் இது என்னுடைய வாழ்வினுடைய கடைசி ரமலான் என்பா நினைக்கணும் சென்ற ரமதான்ல எங்களோடு இருந்தவர்கள் இந்த ரமதானிலே எத்தனையோ பேர் கபருடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ரமதானிலே அவர்கள் எங்களோடு தராவீர தொலகையில ஈடுபட்டவர்கள் இந்த ரமதானிலே அவர்கள் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதனால எல்லா எனக்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு தந்திருக்கிறார் ரமதானுடைய பெருமதி எந்த அளவு காலத்துலாபாக்கள் ஒரே சமயத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் வரக்கூடிய ரெண்டு பேர் யுத்தத்துல கலந்து கொள்றாங்க ஒருத்தர் யுத்தத்துல வெட்டப்பட்டு சகிதாக மாவுத்தாகிறாரே இன்னும் ஒருத்தர் யுத்தத்திலிருந்து அப்படியே திரும்பி வாராரு திரும்பி வந்தவரு இன்னும் ஒரு வருடம் உலகத்துல உயிரோடு வாழ்றாரு அவரு உலகத்துல நோயுற்ற நிலைமையில அவர் ஒஃபாத்தாகிறார் ரெண்டு பேருமே ஒஃபாத் ஆயிட்டாங்க ஆனா ஒருத்தருடைய ஒஃபாத் முந்தி ஒரு வருடம் இவருடைய ஒஃபாத் பிந்தி ஒரு வருடம் அன்பான சகோதர பெரியார்களே நபியுடைய காலத்துல ஒரு சஹாபி இரண்டு பேரை கனவுல தாண்டார் காண்டார் ஷகிதாகி அவரை விட நோயுற்ற நிலைமையில் ஒரு வருடம் பிந்தி வப்பாத்தானவர் முன்னதாக சொர்க்கம் நுழைவத கனவுல காண்றார் காலையில ஆச்சரியத்தோடு இப்படி ஒரு ஆச்சரியமான கடவை கண்டேன் ஷகீதானவரை விட ஒரு வருடம் உலகத்தில் வாழ்ந்து நோயுற்ற நிலைமையில் வப்பாத்தானவரு முன்னதாக சொர்க்கம் நுழைவத கண்டன் யார சொல்லா என்பா சொல்லிக்கா நபி அலை இஸ்லாத்துலாம் அவர்கள் கேட்டார்கள் இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது அவரை விட இவர் ஒரு ஆண்டு உலகத்துல கூடுதலாக வாழ்ந்து ஒரு ரமதான் கூடுதலாக இவர் நோட்டி நிற்கிறாரே அந்த ரமதானின் காரணமாகத்தான் இவர் முன்னதாக சொர்க்கம் நுழைந்தார் என்பா சொல்லலா எஸ்மம் சொல்லிக்காரு அதனால் அன்பான சகோதர பெரியார்களே ரமதான் என்பது இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம்

என்ன நரக விடுதலையை தந்து நீ நரகத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டாய் என்றால் அல்லாஹ் எனக்கு பட்டம் தந்திருக்கிறான் என்பதை யோசிக்க வாழ்க்கையில நாங்க ரமலான்களை கறக்கிறது அன்பான சகோதரே வாழ்க்கையில இத்த ரமலான் என அடைந்து கொண்டே என்பது பெருமை அல்ல ஆனால் எந்த ரமலான்ல நான் அல்லாஹ திருப்திப்படுத்திய ரமலானாக என்னுடைய ரமலான் கழிந்திருக்கிறேன் என்பதை சிந்திக்க அதனால இன்னைக்கு முதலாவது நாள்

என்பதாக நினைத்து நாம் இந்த ஒவ்வொரு நோன்புகளை கழிக்க அப்பதான் எங்களுடைய நோன்புகள் பெருமதி வாய்ந்த நோன்புகளாக இருக்கும் எங்களுடைய ஆமாள்கள் பெருமதி வாய்ந்த ஆமாள்களாக இருக்கும் அன்பான சகோதரர் பெரியார்களே இந்த ரமதான் சென்றுவிட்ட ரமதான்களை போல் அமைந்துடக் கூடாது அமல்களை கொண்டு அயாத்தாக்கூடிய ரமதான்களாக இருக்க வேண்டும் நல்ல விடயங்களை கொண்டு அயாத்தாக்கப்படக்கூடிய ரமதான்களாக இருக்க வேண்டும் சகருடைய நேரத்திலிருந்து இரவுடைய தூக்கம் வரைக்கும்

எந்த அமல் அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொள்வான் என்பது தெரியாது நாம் அளவோடு அமல் செய்திருப்போம் ஆனால் ஒரு சின்ன ஒரு விடயம் நாங்க செய்த ஒரு தவறு எங்களுடைய முழு அமல்களையும் அது அல்லாஹுத்தால் பாழாக்கி விட்டுவான் செல்லல்லாஹோ அலைவர் சிலவர் சொன்ன ஹதீஸ் புகாரி ஷரீப்லே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது

அவன் இன்னொரு மனிதனுக்கு அநியாயம் செய்திருப்பான் அந்த அமல்கள் இருந்து அல்லாஹு அந்த மனிதனுடைய அமல்கள் அந்த மனிதனுக்கு கொடுத்துடுவான் இவ்வாறு இவர் செய்த அநியாயத்திற்கு ஏற்றவாறு இவருடைய அமல்கள் அல்லாஹ் கொடுத்து கொடுத்து போயிடுவான் கடைசியாக இவரிடம் அமல்கள் இருக்க மாட்டாதே ஆனால் இவர் செய்த அமல் அநியாயங்கள் இவர் செய்த பாவங்கள் இவர் அடுத்தவர்களுக்கு செய்த குற்றம் குறைகள் அதிகமாக இருக்கும் அவர்களுடைய குற்றம் குறைகளை இவர்களுக்கு சுமத்தாத்தி இவர் பாவியாக இவர் நரகத்தில் தள்ளப்படுவார் என்பார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கார் அதத்தான் குர்ஆன் சொல்லுது குல் ஹல் நுபிக்கும் பில் அஹ்சரீன அமாலா அல்லாஹ் நபியை பார்த்து கேக்குறான் நபியே உலகத்துல நஷ்டவாளிகள் யார் என்று தங்கள் சொல்லட்டுமா உலகத்துல பெரும் பெரும் அமல்கள் செய்து உலகத்துல நஷ்டவாளிகள் யார் சொல்லட்டுமா என்று அல்லாஹ் கேக்குறான் சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் தெரியுமா அல்லதுல பல முயற்சி செய்வா பல ரீதியில் முயற்சியை செய்து செய்து அமல்கள் செய்து அவர்கள் நினைப்பார்கள் நாங்கள் நல்ல அமல்கள் செய்து கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கோம் நினைப்பார்கள் ஆனா இவர்கள் தான் உலகத்தை நஷ்டவாதிகளாக இருப்பார்கள் என்பதை சொல்லி அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும் ரமதானுடைய முதலாவது நாள் அடைஞ்சிருக்கிறோம் நாங்க எங்களுடைய நாபுகளை பாதுகாக்க வேண்டும் எங்களுடைய பார்வையை பாதுகாக்க வேண்டும் எங்களுடைய காதுகளை பாதுகாக்க வேண்டும் எங்களோட உள்ளத்தை பாதுகாக்க வேண்டும் அமல்கள் அல்லாஹுடத்துல கேட்கணும் யாருலா என் அமல கபு செய்து என்னுடைய அமலை ஏற்றுக்கொண்டு யாருலா ஒவ்வொரு நோன்போல் கழியக்கூடிய சமயத்து அல்லாஹுடத்தை நாங்க பயந்து பயந்து துவா கேட்க நீ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நோன்பா ஆக்கிடு இந்த நோன்பால உன்னுடைய ரஹ்மத்தை அடையக்கூடிய நோன்பா ஆக்கிடு இந்த நோன்பு எனக்கு பா மன்னிப்பு பெற்று தரக்கூடிய நோன்பா ஆக்கிடு இந்த நோன்பு நரக விடுதலை பெற்று தரக்கூடிய நோன்பா ஆக்கிடு என்று அல்லாஹ் செய்து செய்து ஒவ்வொரு நோன்புகளை கழிக்க நண்பான சகோதரர்களே அதிலும் குறிப்பாக இந்த ரமதானுடைய காலம் இரவுடைய நேரம் பகலுடைய நேரம் அமல்களுக்கு அதிகமான நேரங்களை நான் கொடுக்கணும் அமல்களை கூடுதலா நேரங்களை கொடுக்கணும் குரு ஆணுக்கு கூடுதலா நேரங்களை கொடுக்கணும் குரு ஆணுடைய மாதம் அதிகமான நேரங்கள் குரு ஆணுக்கு கொடுக்க அதிகமான நேரங்கள் குரு ஆணுக்கு கொடுப்போம் ரமதானுடைய காலம் எங்களுடைய தொழில் துறைவுகளும் எங்களுடைய ஏனைய ஊதியங்களும் மிக குறைவான காலம் எங்களுடைய வேலை பழுக்கள் குறைக்கக்கூடிய காலம் எனவே இந்த காலத்தில் நாங்கள் நேரங்களை கூடுதலாக குரு ஆணுக்கு கொடுக்கணும்

எல்லோருமே உட்கார்ந்து நாங்க குர்ஆன் அடுத்து ஓதுறது பள்ளி வாசலுக்கு வருகிறோமா கொஞ்ச நேரம் உட்கார்ந்து குர்ஆன் ஓதிட்டு போறது கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஜிக்ர்கள் செய்யறது கொஞ்ச நேரம் உட்கார்ந்து துஆவுல ஈடுபடுறது ரமலானுடைய மாதம் துஆவுடைய மாதம் ரமலானுடைய மாதம் துஆவுடைய மாதம் எனவே அல்லாஹ் கொடுத்த அதிகமாக துஆ செய்ய வேண்டும் நோன்பாலின் துஆ நோன்பு திறக்கும் வரைக்கும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் எனவே நாம் நோன்பாளிகள் அந்த துஆவுல அதிகமான து நேரம் துஆவ கேட்டுக்கொள்றது இஸ்திகபாரல கேட்டுக்கொள்றது இது ஷஹ்ருல் மக்ஃபிரா பாவ மன்னிக்கப்பட கூடிய மாதம் எனவே அதிகமான நேர இஸ்திகபார்கள் ஈடுபடுறது அன்பான சகோதரளே பெரியார்களே இந்த காலத்துல எம்முடைய பிள்ளைகளை நாங்க நோன்புக்காக வேண்டி பழக்கணும் சஹாபாக்கள் சின்ன பிள்ளைகளையும் நோன்பு பிடிக்க பழக்குவாங்க அவர்களை இந்த அமல்களுக்கு பழக்கிடுவாங்க அவர்களை உற்சாக மூட்டி நாங்க என்ன செய்வதே அவர்களுக்கும் பிடிக்கக்கூடிய விடயத்தில் மூட்டிக்கொள்றது அன்பான சகோதர பெரியார்களை ஒரு மாதம் ஒரு கூடுதலான நேரங்களை கொடுக்கிறதுக்கு நாங்க செய்கிறதே இந்த நேரங்கள்ல நாங்க மிகப்பெரிய ஒரு கவலையான விடயம் இந்த ரமதாடைய காலம் எம்முடைய இஸ்லாமிய பிரதேசம் முஸ்லீம்கள் செறிந்து வாழக்கூடிய பிரதேசம் ஆன மிகப்பெரிய ஒரு கவலையான முறை என்ன தெரியுமா இந்த ரமதாடைய காலத்துல கூட பகிரங்கமான முறையில சில ஹோட்டல்கள் தொடர்ந்து இருக்கிறது சில ஹோட்டல்களை தொடர்ந்து வைக்கிறாங்க ஒவ்வொரு ரமதான்லையும் சொல்லப்படுது ஆனா இன்னும் திருந்திரமாய் தெரியாது அன்பான சுவாமி பகிரங்கமான முறையில ஹோட்டல்கள் திறக்கப்படுது தயவு செய்து நாங்கள் ஒவ்வொருத்தருக்கு பொறுப்புதாரிகள்

அதனால பேக்கரி நடத்தக்கூடியவர்கள் ஹோட்டல்கள் நடத்தக்கூடியவர்கள் இந்த ரமலானுடைய காலத்தில் நாங்க அதனை மறைத்து நாங்க செய்ய அதே போல அன்பாத சகோதரர்களே இந்த ரமதானுடைய காலம் எங்களுடைய அரசாங்கமே ஸ்கூல மூடி இருக்குது அரசாங்கமே ஸ்கூல்களை மூடி இருக்குது முன்னால் வாழ்ந்தவர்கள் நல்லவர்கள் சீதேவிகள் போராடி இந்த ரமதானுடைய காலம் எங்களுக்கு விடுமுறை வேண்டும் என்பதாக எங்களுடைய பாடசாலைகளை விடுமுறை எடுத்து தந்திருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு சில ஆசிரியர்கள் சில அதிபர்மாக செய்யக்கூடிய வேலைகள் எங்கே அந்த சுதந்திரம் பறிவட்டு போயிடுமோ என்ற கவலையாக இருக்கிறது பயமாக இருக்கிறது ஏனென்றா ரமதானுடைய காலம் ரமதான் வருவதற்கு முன்னதாகவே ஸ்கூல் பாடசாலைகள் எல்லாம் விடுமுறை கொடுக்கப்படுதே ஆனா சில அதிபர்கள் சில ஆசிரியர்மார்கள் பாடசாலைக்குள்ளாலே கிளாஸ் நடத்துறாங்க அந்த பாடசாலையிலே ஸ்கூல்கள் கிளாஸ் நடத்தப்படுகிறது அது இல்லாம இன்னும் பிரத்யேகமான வகுப்புகள் சொல்லி இன்றைக்கு முழு நேரமும் இன்றைக்கு பாடசாலை இல்லாம பிரத்யோகமான வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறான் பிள்ளைகளை நாங்க பார்க்க சுப தொழுகை கூட இல்லாம கிளாஸுக்கு போறாங்க எத்தனை மணிக்கு சுப தொழ போறாங்க லுகர் தொழுகை இல்லாம கிளாஸ்ல உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் ரெண்டு மணிக்கு கிளாஸ் கலையுது

பிள்ளைகள் அமலுக்கு ஊக்குவித்தது தொழுவிக்கு நேரம் கிடையாது அந்த பள்ளியில் கூட அனுமதி கிடையாது முஸ்லிம் பாடசாலை நிலைமையாக இருக்கிறது அதனால் இந்த விடயங்களுக்கு பெற்றோர்கள் துணை போகக்கூடாது ஏன் அரசாங்கத்தினால் போட இது நடத்தி முடிக்க முடியாத சிலபஸா போடப்பட்டிருக்கிறது அப்படி என்னால் ஆசிரியர்கள் எல்லோரும் உண்டா சேர்ந்து எங்களுக்கு நீங்க தந்திருக்கக்கூடிய சிலபஸ் போதாது இந்த வருட காலத்துக்குள்ளால் முடிக்க முடியாது என்பதாக நாங்க போராட்டம் செய்யணும் ஏன் எங்களால் தாங்க முடியாத ஒரு சிலபஸ் போடப்பட்டிருக்கிறது பிள்ளைகளுக்கு நடத்த முடியாத சிலபஸ் போடப்பட்டிருக்கிறது கால அவகாசம் போதாது என்பதை சொல்ல வேண்டும் அன்பாத சகோதர பெரியார்களே எனவே ஒரு சந்தர்ப்பத்தை அல்லா தாரா எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது கதிர பாத சவால் அரபியில சொல்வார்கள் ஒரு நியமத்துடைய பெருமதி அது இல்லாமல் போனாத்தான் விலங்கு என்பா சொல்லுவாங்க இன்னைக்கு சில அந்நிய ஊர்கள் இருக்கிறது இன்னைக்கு அந்நிய மக்களோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த பிரதேசங்கள் இருக்கிறது அந்த பிரதேசங்களிலே அந்த பாடசாலையிலே எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து கற்கக்கூடிய பாடசாலை இருக்கிறது எங்களுடைய முஸ்லிம் பிள்ளைகள் காலையில சகர் செஞ்சு போட்டு சுபாவுக்கு பின்னால பாடசாலைக்கு போகிறாங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா இன்னைக்கு அல்ல எங்களுக்கு அந்த நியமத்தை தந்திருக்கிறான் ரமதானுடைய காலம் முழுக்க விடுமுறை நீங்க அமல் செய்யட்டும் என்று அல்ல எங்களை முஸ்லிம் பாடசாலைகளுக்கு அல்ல விடுமுறை எடுத்து தந்திருக்கிறான் இந்த விடுமுறை இல்லாம வேண்டி இந்த நியாமத்தை பதிக்கக்கூடிய அமல்களை நாங்க ஈடுபட்ட கூடாது அன்பான சகோதரர்களே எங்களை சில பேரன் விமர்சிக்க முடியும் எங்களுடைய பிள்ளைகள் படிக்கிறதுக்கு உதவி செய்தார்கள் என்று சொல்லி சில பேரண்ட்ஸ்களை விமர்சிக்கலாம் இதை பார்த்து கொண்டிருக்க கூடிய விமர்சிக்க முடியும் ஆனா யதார்த்தத்தை விளங்கணும் இந்த நியமத்தை இல்லாமல் போனால் தான் எங்களுக்கு விளங்கும் அன்பான சகோதரர்களே இந்த ரமதான காலம் எப்படி விடுமுறையான காலம் என்பது விளங்காது இந்த விடுமுறை எடுத்துட்டாங்க சொன்னா இதுல அப்போதான் எங்களுக்கு தலையில கைய வைப்போம் இது எவ்வளவு சிரமம் எவ்வளவு கஷ்டம் எடுத்த உணர்வு அதனால ரமதானுடைய காலம் இது அமல்களுடைய மாதம் குர்ஆனுடைய மாதம் இதுல நாங்க பிள்ளைகளுக்கு துஆ செய்ய கூடிய மாதம் பிள்ளைகள் அமலுக்கு பயிற்றுவிக்க கூடிய மாதம் என்னென்ன பிள்ளைகள் இன்னும் மோசமான நடத்தை உள்ள பிள்ளைகளாக இருக்கிறார்களோ கவலையை உள்ள பிள்ளைகள் கவலையை ஏற்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்களோ அல்லாஹ் கொடுத்த துஆ செய்ய கூடிய மாதம் யா அல்லாஹ் இந்த பிள்ளை சீதேவி ஆக்கிரே என்று சொல்லி துஆ செய்ய கூடிய மாதம் என்ன பிள்ளையுடைய வாழ்க்கையை நல்லதாக்கிறேன் என்று துஆ செய்ய கூடிய மாதம் இந்த மாதத்தை கைவிட்ட கூடாது முதலாவது நோன்புல இருக்கிறோம் நாங்க ஒவ்வொருத்தரும் இந்த ரமலாட காலத்தை எவ்வாறு கழிக்கிறது என்ற ஒரு திட்டமிட்டு இந்த ரமலாவுடைய காலத்தை கழிப்போம் அன்பான சகோதரர்களை பெரியார்களே அல்லாஹ் ஏனைய நோன்புகளையும் சரியான முறையில் நோட்டு இந்த ரமலானின் மூலமாக எந்த ரஹமத்தையும்

அதிகமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அதிகமாக இஸ்தேமால் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக எல்லாத்திலே அதிகமான நேரங்கள்

ചരി അല്ലാഹ് എമ്മുടിയ മരയി മക്കളുടെ പാപങ്ങളെ മന്നി ചരി അല്ലാഹ് എമക്ക് കട്ടിത്തന്ത ആസാനുകളുടെ പാപങ്ങളെ മന്നി ചരി അല്ലാഹ് പൂരാ മുസ്ലിമാൻ ആണുൾ പെൻഗൾ മുഅ്മിനാൻ ആണുൾ പെൻഗൾ അനേരുടെ പാപങ്ങളെ മന്നി ചരി അല്ലാഹ് എങ്ങ ദുആകൾ അനേയിത്തെ മംഗിയർ തർഫിൽ നി അല്ലാഹ് റബ്ബനാ അലൈക്ക തവക്കൽനാ വ ഇലൈക്ക നബുനാ വ ഇലൈക്കൽ മസ്ഈർ റബ്ബനാ റബ്ബി റഹ്മുമാ കമാ റബ്ബയാനാ സഗീറ വ സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദി വ ആലിഹി വ സ്വഹ്ബീഹി ജമീഈൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ സുബ്ഹാനല്ലാഹ്